Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் 881ஆம் நாமம் தொடங்கி 900வது நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் யக்ஞப்பிரியாயை நமக என்பதாகும். வேள்விகளில் விருப்பம் உள்ளவள். முன்னரே கண்டவாறு ஐவகை வேள்விகளில் விருப்பம் உள்ளவள். 882ஆம் நாமம் ஓம் யக்ஞகர்த்ரியை நமக என்பதாகும். வேள்வியை செய்பவள். வேள்விகளை செய்ய அதன் நடைமுறைகளை அறிந்த வேதியர்கள் தேவை. அவர்களை யக்ஞகர்த்தர்கள் என்பர். அவர்களின் வடிவாய் திகழ்பவள் தேவி. 883ஆம் நாமம் ஓம் எஜமான ஸ்வரூபிண்யை நமக என்பதாகும். வேள்வியை நடத்துவிப்பவள். வேள்வியை நடத்தும் குடும்பத் தலைவன், மன்னன், முனிவர், மடாதிபதிகள் போன்றவர்களை எஜமானர் என்று கூறுவர். அம்பிகை அவ்வடிவிலும் இருப்பவள். புங்கவர் எவர்க்கும் நல்கும் புவிப்புகழ் அவிகொள்வானும் அங்கியின் முதலும் வேள்விக்கு அதிபனும் அளிக்கின்றானும் சங்கரன் தானே என்பது கச்சியப்பரின் கந்தபுராண பாடல். இங்கு சிவபெருமானை வேள்விக்கு அதிபன் என்கிறார் கச்சியப்பர். 884ஆம் நாமம் ஓம் தர்மாதாராயை நமக என்பதாகும். அறத்திற்கு ஆதாரமாக இருப்பவள். தர்மம் என்ற அறம் காலத்துக்கு காலம், இடத்திற்கு இடம் மாறுபடும். எக்காலத்திலும் எல்லா அறங்களுக்கும் அவளே ஆதாரமாக இருக்கிறாள். சமுதாயத்துக்கு நன்மையளிக்கும் 32 அறங்களுக்கும் அவளே ஆதாரமாக இருக்கிறாள். 32 அறங்கள் என்ன என்று நாம் சிந்திப்போம். 1. அனாதையர் விடுதி அமைத்தல். 2. ஓதுவார்க்கு உணவளித்தல், படிக்கும் மாணவர்களுக்கு உணவு கொடுத்தல். 3. துறவிகளுக்கு உணவளித்தல். 4. பசுவுக்கு புல் கொடுத்தல். 5. சிறை கைதிகளுக்கு உணவளித்தல். 6. பிச்சையிடல். 7. தின்பண்டங்கள் அளித்தல். 8. ஆதரவற்றவர்களுக்கு சோறளித்தல். 9. மகப்பேறு காலத்தில் பெண்களுக்கு உதவுதல். 10. குழந்தைகளை வளர்த்தல். 11. தாயில்லாத பிள்ளைகளுக்கு பால் கொடுத்தல். 12. ஆதரவற்றவர்கள் இறந்தால் அவர்களது உடலை எரித்தல் அல்லது அடக்கம் செய்தல். 13. ஆதரவற்றவர்களுக்கு உடை கொடுத்தல். 14. சுண்ணப்பொடி கொடுத்தல். 15. நோயாளிகளுக்கு மருந்து வாங்கி கொடுத்தல். 16.
சலவை தொழிலாளியின் கூலியை கொடுத்து உதவுதல். 17. தவறத் தொழிலாளியின் கூலியை கொடுத்து உதவுதல். 18. கண்ணாடி கொடுத்தல். 19. தோடு கொடுத்தல். 20. கண்ணுக்கு மருந்து கொடுத்தல். 21. தலைக்கு எண்ணெய் கொடுத்தல். 22. மாதர் நலம் பேணுதல். 23. துன்பப்படுபவர்களுக்கு உதவுதல். 24. தண்ணீர் பந்தல் வைத்தல். 25. குளம் தோண்டுதல் மற்றும் பராமரித்தல். 26. பூஞ்சோலை அமைத்தல். 27. மடம் கட்டுதல். 28. பசு உராய்ஞ்சிக்கல் நிறுவுதல். 29. விலங்குகளுக்கு உணவு அளித்தல். 30. எருது பேணல். 31. கொலைக்குச் செல்லும் உயிர்களை வாங்கிக் காத்தல். 32. வரன் தேடிக் கொடுத்து உதவுதல். இந்த அறச்செயல்களெல்லாம் தற்காலத்தில் சற்று வேறுபட்ட பெயரால் அல்லது வேறு முறையால் பலராலும் செய்யப்பட்டு வருகின்றன. எடுத்துக்காட்டாக, கண்புரை அறுவை சிகிச்சை பல பொதுநலப்பணி அமைப்புகளால் செய்யப்பட்டு வருகிறது. பண்டிகை நாட்களிலும் தேசிய திருவிழா நாட்களிலும் கைதிகளுக்கு இனிப்பு வழங்குகின்றனர். அறங்கள் எக்காலத்துக்கும் பொதுவானவை என்பது இதனால் நமக்கு தெளிவாகிறது. 885ஆம் நாமம் ஓம் தனாத்யக்ஷாயை நமக என்பதாகும். செல்வத்திற்கு அதிதேவதை. தர்மங்களை நடத்திட பொருள் தேவை. அப்பொருளுக்கு அச்செல்வத்திற்கு அம்பிகையே அதிதேவதையாக திகழ்கிறாள். தனாத்யக்ஷன் என்பது குபேரனுக்கு உரிய பெயர். 12 உபாசகர்களில் ஒருவனான குபேரன் தேவியின் அம்சமாக திகழ்கிறான். 886ஆம் நாமம் ஓம் தனதான்ய விவர்தின்யை நமக என்பதாகும். செல்வத்தையும் தானியத்தையும் பெருகச் செய்பவள். வாழ்வின் வளமைக்கு தனமும் தானியமும் தேவை. உலகில் நிலம், பொன் முதலியன ஒரே அளவில் இருக்கின்றன. பொருளாதார வல்லுநர்கள் மற்றும் வேளாண் விஞ்ஞானிகளின் மதிநுட்பமாக நின்று தனத்தையும் தானியத்தையும் அம்பிகை பெருக்குகிறாள். 887ஆம் நாமம் ஓம் விப்ரப்பிரியாயை நமக என்பதாகும். வேதியர்களிடத்தில் பிரியமுள்ளவள். வேதங்களை கற்று அவற்றின் வழியில் நடந்து நாட்டு நலனை பேணுபவன் விப்ரன் எனப்படுகிறான். 888ஆம் நாமம் ஓம் விப்ரரூபாயை நமக என்பதாகும். வேதியர் வடிவினள். அவ்வாறே கல்வி கேள்விகளில் சிறந்த ஆன்மீகச் சான்றோர்களாக வாழும் வேதியர்களின் வடிவில் இருப்பவள் தேவி. 889ஆம் நாமம் ஓம் விஸ்வ பிரமணகாரிண்யை நமக என்பதாகும். உலக இயக்கத்துக்கு காரணமாக இருப்பவள். உலகங்கள் சுழன்று கொண்டே இருக்கின்றன. கோள்கள் தத்தமது பாதையில் சுற்றி வர மூல காரணமாக இருக்கிறாள் தேவி. 890ஆம் நாமம் ஓம் விஸ்வகிராசாயை நமக என்பதாகும். உலகை ஒரு கவளமாக விழுங்குபவள். உலகத்தை இயங்கச் செய்தவளே பிரளய காலத்தில் அண்டங்கள் அனைத்தையும் ஒரே கவளமாக விழுங்கி தன்னுள் ஒடுக்குகிறாள். 891ஆம் நாமம் ஓம் வித்ருமாபாயை நமக என்பதாகும். பவழம் போன்ற மேனி ஒளி படைத்தவள். சிவந்து ஒளி படைத்து திகழும் அன்னையின் திருமேனி பவழம் போல் உள்ளது. 892ஆம் நாமம் ஓம் வைஷ்ணவ்யை நமக என்பதாகும். விஷ்ணு சக்தியாக இருப்பவள். எங்கும் நிறைந்த விஷ்ணு சக்தியாகவும் நாராயணியாகவும் திகழ்பவள். வைஷ்ணவி கோலத்தில் தேவி சங்கு சக்கரம் தாங்கி இருப்பாள். இந்திய திருநாட்டின் வட எல்லையில் வைஷ்ணவி கோவில் கொண்டு காவல் தெய்வமாகவும் விளங்குகிறாள். சென்னையை அடுத்த திருமுல்லை வாயிலிலும் வைஷ்ணவி தேவியின் திருக்கோவில் உள்ளது. 893ஆம் நாமம் ஓம் விஷ்ணு ரூபிண்யை நமக என்பதாகும். திருமால் வடிவினள். தரங்கக் கடலுள் துயில் கொள்ளும் விழுப்பொருளாக திகழ்பவள் அம்பிகை. 894ஆம் நாமம் ஓம் அயோன்யை நமக என்பதாகும். தோற்றுவாய் அற்றவள். பிறப்பு உள்ளவர்களை யோனி ஜென்மங்கள் என்பர். தேவி பிறப்பற்றவள், ஆகவே அயோனிகி என்றனர். 895ஆம் நாமம் ஓம் யோனி நிலையாயை நமக என்பதாகும். அனைத்திற்கும் உற்பத்தி ஸ்தானமாக விளங்குபவள். அவளிடமிருந்தே அனைத்தும் பிறப்பதால் அவளே பிறப்பிடமானவள். 896ஆம் நாமம் ஓம் கூட்டஸ்தாயை நமக என்பதாகும். பட்டறை கல்லென அசையாது இருப்பவள். கொல்லுப்பட்டறையில் இரும்பை காய்ச்சி அடிக்கும் பட்டறை கல் ஒன்று இருக்கும். அது அடிகளையும் வெப்பத்தையும் தாங்கி அசையாது இருக்கும். அதுபோல் அசையாது இருப்பவள் என்று வாக்தேவிகள் அம்பிகையை போற்றுகின்றனர். 897ஆம் நாமம் ஓம் குலரூபிண்யை நமக என்பதாகும். குலவடிவானவள். வம்சத்தையும் மூலாதாரத்தையும் குலம் என்பர். அவற்றின் வடிவத்தில் இருப்பவள். 898ஆம் நாமம் ஓம் வீரகோஷ்டி பிரியாயை நமக என்பதாகும்.
வீரர்களின் குழுவை விரும்புபவள். புலன்களை வென்ற வீரர்களான மகான்களின் குழுவையும் விரும்புபவள். 899ஆம் நாமம் ஓம் வீராயை நமக என்பதாகும். வீரியமுள்ளவள். வீரர்களின் குழுவை விரும்பும் அம்பிகை தானே வீரமும் ஞானமும் பெற்றவளாக திகழ்கிறாள். நிறைவாக வரும் 900ஆம் நாமம் ஓம் நைஷ்கர்மியாயை நமக என்பதாகும். வினை தொடர்பு அற்றவள். இருள் சேர் இருவினையும் அவளுக்கு இல்லை. அவள் செய்ய வேண்டிய கர்மங்களும் இல்லை. வேலை பணிந்தால் விடுதலையாம். வேல்முருகன் காலை பணிந்தால் கவலை போம். மேலறிவு தன்னாலே தான் பெற்று சக்தி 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 என்று சொன்னால் அதுவே சுகம் என்ற மகாகவி பாரதியாரின் சிந்தனையை நினைவு கூர்ந்து இன்றைய நிகழ்வு இனிதே நிறைவு பெறுகிறது. நாளையும் அன்னையின் சிறப்புகளை கூறும் நாமங்களையும் அதற்கான பொருளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் 889வது நாமம் தொடங்கி 900வது நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.